பாம்பன் பாலம் திறப்பு விழாவிற்காக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நேற்று ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வந்திருக்காரு. அங்க பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பை பாஜகவினர் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையை வந்து annamalai அவர்களுடைய மடியில உட்கார வைத்து பிறகு மீண்டும் அந்த பெற்றோர் வந்து அந்த குழந்தையை வாங்கி கொண்டார்கள். அந்த annamalai அவர்களுடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து மிக பிரம்மாண்டமான வரவேற்பை ராமநாதபுரம் மக்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில இன்று காலையில பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு முக்கியமான இடத்திற்கு ராமநாதபுரத்துல சென்றிருக்காரு. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா annamalai அவர்களை அங்க வந்து பிரம்மாண்டமான வரவேற்பு அந்த இடத்துல வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது இது ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இன்று வந்து பாத்தீங்கன்னா பாம்பன் பாலம் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. அதனால பாரத பிரதமர் வந்து இன்று வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வராங்க. அதனால ஒட்டுமொத்த மத்திய அமைச்சர்கள் மற்றும் பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் அனைவருமே ராமேஸ்வரத்துல, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல வந்து அணி திரண்டு இருக்காங்க. அங்க ஒரு திருவிழா போன்று மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா போன்ற ஒரு ஏற்பாடுகள் அங்க வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்க உள்ள மக்களே வந்து அங்க வந்து இந்த கண்காட்சி பொருட்கள்ல என்னென்ன விற்கப்படுமோ அது மாதிரி விளையாட்டு ஜாமான்கள்லேருந்து அனைத்து விதமான இந்த விற்கும் பொருட்கள்லேருந்து இது திருவிழாவில் என்னென்ன விற்பாங்களோ அது மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான திருவிழாவாக ராமநாதபுரம் மாவட்டம் உள்ளது. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுப்ப. இன்னும் ஓரிரு நாட்கள்ல annamalai அவர்கள் மாற்றப்படுவாரா இல்லை மீண்டும் தலைவராக தொடர்வாரா அப்படின்னு நமக்கு தகவல் தெரிஞ்சிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.